வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பற்றிய ஒரு அப்டேட்டை பார்க்கலாம். டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு பார்த்தீங்களா? அவர் எங்க இருக்காரு? திகார் சிறையில் இருக்காரு. காரணம் டெல்லி லிக்கர் ஸ்கேமு. இப்போ அவருக்கு சமீபத்தில் ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் ஜாமீன் வந்து கொடுத்தாங்க. அந்த ஜாமீன் கொடுத்த அந்த செய்தி வந்து அடுத்த 10வது நிமிஷம் அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா டெல்லி உயர் நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. இந்த ஜாமீனை எதிர்த்து டெல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் வந்து போட்டாங்க. டெல்லி ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஜாமீனுக்கு இடைக்கால தடை விதிச்சிட்டாங்க. நாங்கள் இந்த வழக்கை அமலாக்கத்துறையுடைய மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்து முடிக்கிற வரைக்கும் இடைக்கால தடை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க. இது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தரப்புக்கு உச்சக்கட்ட ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தரப்பு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம் போயிட்டாங்க. ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்புக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்கு. அதனால டெல்லி ஹைகோர்ட்டுடைய இந்த முடிவுக்கு உடனடியாக தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தை கான்டாக்ட் பண்ணியிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். இப்போ அந்த வழக்கு விசாரணையும் நடந்துக்கு இருக்கு. இது முதல் டாபிக். இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரலாம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இப்போ ஆக்ஷன்ல களமிறங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். கல்யாண் ராமன் அவர்களை கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்காரு. ஏன்னா கல்யாண் ராமன் அவர்கள் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களை சமூக வலைதளத்தில் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தார். நம்ம தெளிவாக சொன்னோம், கூடிய விரைவாக கல்யாண் ராமன் அவர்கள் தூக்கி வீசப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அது நடந்துருச்சு. அடுத்தது tiruchi surya அவர்கள் கட்சியில் ஓபிசி பிரிவுடைய மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பில் வந்து இருந்தார். அவரும் அவருடைய பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இது ரெண்டாவது ஆக்ஷன். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களை அந்த பொறுப்புல இருந்து அண்ணாமலை நீக்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். திருவாரூர் மாவட்ட பாஜக தலைவராக இருக்கக்கூடிய பாஸ்கர் அவர்கள், மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அகோரம் அவர்கள், திருவாரூர் மாவட்ட பொது செயலாளராக இருக்கக்கூடிய செந்தில் அரசன் அவர்கள், இந்த 3 பேரும் அவங்களுடைய பொறுப்புல இருந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இதுல மயிலாடுதுறையுடைய தலைவர் அகோரம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சமீபத்தில் அவர் மீது ஒரு பெரிய ஒரு புகார் முன்வைக்கப்பட்டுச்சு. என்ன புகார்னா, தருமபுர ஆதீனம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட பணம் கேட்டு மிரட்டியதாக இவர் மீது ஒரு புகார் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. அந்த புகாரில் மும்பையில் வச்சு மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரம் அவர்கள் கைது செய்யப்பட்டார். சமீபத்தில் வந்து நடந்துச்சு. இப்போ அவர் வந்து கட்சியிலிருந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாரூர் மாவட்ட பாஜகவுடைய முன்னாள் விவசாய அணியுடைய செயலாளர், அவருடைய பேர் வந்து மதுசூதனன், அவர் பார்த்தீங்கன்னா மர்ம நபர்களால் வந்து வெட்டப்பட்டார். சில நாட்களுக்கு முன்னாடி வெட்டப்பட்டார். அந்த சம்பவத்தில் திருவாரூர் மாவட்ட தலைவர் பாஸ்கர் அவர்களுடைய, பாஜக தலைவர் பாஸ்கர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் திருவாரூர் மாவட்ட பாஜகவுடைய பொது செயலாளர் செந்தில் அரசன் அவர்கள் தான் கூலிப்படைகளை ஏவி திருவாரூர் மாவட்ட பாஜகவுடைய விவசாய அணியுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் மதுசூதனன் அவர்களை வெட்ட வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. எப்படி? திருவாரூர் மாவட்ட தலைவருடைய உத்தரவின் பேரில் திருவாரூர் மாவட்ட பாஜகவுடைய பொதுச் செயலாளர் கூலிப்படையினர் எல்லாத்தையும் வந்து அவங்க கிட்ட கூலி படையினர்கிட்ட சொல்லி பாஜக பொறுப்பில் இருக்கக்கூடியவரை வந்து வெட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விவகாரம் சமீபத்தில் வந்து பெருசாக வந்து பேசப்பட்டுச்சு. இப்போ அந்த ரெண்டு பேரையும், திருவாரூர் மாவட்ட தலைவர் பாஸ்கர் அவர்களையும் சரி, திருவாரூர் மாவட்ட பொதுச் செயலாளர் செந்திலரசன் அவர்களையும் அந்த பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்கியிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டத்திலையும் ஏகப்பட்ட பேர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக, அது தயாராவதற்கு முன்பாக ஃபஸ்ட்டு இந்த களை எடுக்கக்கூடிய அந்த வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அடுத்து அதில் மும்முரமாக அண்ணாமலை களமிறங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வரும் நாட்களில் ஏகப்பட்ட இது மாதிரியான செய்திகளை நம்ம வந்து பார்ப்போம். இதில் நாகப்பட்டினம் இருக்குது பார்த்தீங்களா, நாகப்பட்டினத்துடைய பாராளுமன்ற தொகுதி தமிழகத்தில் பாஜக 2024 போட்டியிட்ட தொகுதிகள் எவ்வளவு? 19 தொகுதி. தாமரை சின்னம் 23 தொகுதிகளை வந்து போட்டியிட்டுச்சு. தாமரை சின்னம் தமிழகத்தில் போட்டியிட்ட அந்த 23 தொகுதிகள்லேயே ஒரு தொகுதியில் மட்டும்தான் தாமரை சின்னம் 4வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சி கூட 3வது பிளேஸ் வந்துட்டாங்க அந்த ஒரு தொகுதியில். ஆனால் பாஜக 4th place வந்து தள்ளப்பட்டுச்சு. அது என்ன தொகுதினா நாகப்பட்டினம் தொகுதி. நாகப்பட்டினத்தில் நாம் தமிழர் கட்சி 1,31,294 வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஆனால் பாஜக பார்த்தீங்கன்னா 1,02,173 வாக்குகள், நாம் தமிழரை விட கம்மி நாகப்பட்டினத்தில். இப்போ இந்த நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதிக்குள்ளதான் திருவாரூர் தொகுதி வருது. சட்டமன்ற தொகுதி, ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு கீழே 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் திருவாரூர் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சிக்கு கீழே தான் வருது. அப்போ நாகப்பட்டினத்தில் இவ்வளவு புவரான பெர்ஃபார்மன்ஸுக்கும் இவங்களுடைய இந்த செயல்பாடுகள் தான் காரணம் அப்படிங்கிறதுனால ஸ்ட்ரிக்டான ஆக்ஷனை வந்து அண்ணாமலை வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து நம்ம பார்க்குறோம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய நிர்வாகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பட்டியலும் இப்போ வந்து தயாராகிக்கு இருக்கு. அவங்க எல்லாருமே கூண்டோடு BJP-யிலிருந்து வகிக்கக்கூடிய பொறுப்புகள்லேருந்து நீக்கப்படுவாங்க. அதற்கான வேலைகள்ல இப்போ அண்ணாமலை தீவிரமாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஓகே, என்ன நடக்கும்னா இப்போ திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக இப்போ BJP-யில் ஒருத்தர் பொறுப்பில் இருக்காருன்னா அவர் என்ன பண்ணுவார்னா கட்சி சார்ந்த நடவடிக்கை வந்து மும்முரம் தீவிரம் காட்ட மாட்டார். மற்ற பாஜக தொண்டர்களும் தீவிரமாக செயல்படக்கூடாது. ஏன்னா தீவிரமாக செயல்பட்டால் அந்த பகுதியில் bjp வளர்ந்துரும். அப்படி வளரக்கூடாது. ஏன்னா திமுகவுடைய மாவட்ட செயலாளருக்கு ஆதரவாக நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஏரியாக்கள் சில பகுதிகளில் சில நிர்வாகிகள்லாம் செயல்படுறாங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு தகவல் போயிருக்கு. அந்த தகவலின் பேரில் இப்போ அவங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டு தயாராகிருக்கு. அவங்க எல்லாமே விரைவில் மொத்தமாக கட்சியிலிருந்து நீக்கப்படுவாங்க அப்படின்னு அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ அதற்கான அறிவிப்பெல்லாம் கூடிய விரைவாக வரும். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.